சவுக்கு சங்கர் அவருடைய வழக்கறிஞர் கரூர் நீதிமன்றத்தில் வந்து குற்ற எண் முன்னூத்தி எண்பத்தி நாலு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற வழக்கில் வந்து இன்னைக்கு அவரை வந்து சரண்டர் பண்றதுக்காக கூட்டிட்டு வந்தாங்க. இந்த வழக்குக்கும் அவருக்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அவர் சில நிகழ்வுகளை வந்து என்கிட்ட சொல்லிட்டு போனார். அவர்கிட்ட பர்சனலாக பேசல. புழல் சிறையில் அவர் மிகவும் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய ஐஜி கனகராஜ் என்பவர் செல் பிரிசர் அவர் தான் அளவில்லாத சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து கை எலும்பு உடை உடைப்பட்டிருக்கு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த எலும்பு உடைஞ்சதை வந்து மாவு கட்டு போட்டிருந்தாங்க. அந்த கட்டை அவுக்கிறதுக்கு கூட ஜெயில் ஜெயிலில் இருக்கிற மருத்துவமனைக்கு அவர் அழைச்சி அழைச்சிட்டு போகல. ஜெயிலே வந்து அவர் கட்டை அவுத்திருக்காங்க. கை வீங்கி இருக்கு. அதை இன்னைக்கு வரைக்கும் எக்ஸ்ரே கூட எடுத்து பார்க்கல. உள்ளுக்குள்ள வந்து சீல் பிடிச்சிருக்கா என்னன்ற விவரம் கூட அவருக்கு தெரியல. உடல்ல வந்து அவருக்கு வந்து டயாபெட்டிக் பேஷண்ட், சுகர் இருக்கு அவருக்கு. அவருக்கு வந்து டயாபெட்டிக் ஃபுட்டு கொடுக்கறதே கிடையாது. சாதாரண ஃபுட்டு கொடுத்துட்டு டைம் கொடுக்கறது இல்ல. அவர் வந்து தனியாக சிறையில தான் வச்சிருக்காங்க. எந்த விதமான வசதிகளும் அவருக்கு பண்ணித்தர கிடையாது. அதே மாதிரி அவருக்கு படிக்கிறதுக்கு நாளிதழ்களோ அவருக்கு கொடுக்கப்பட்ட புக்கு, அதாவது பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி வந்து அவருடைய வழக்கறிஞர் மூலமா புக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த புக்ஸை போல இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு கொடுக்க கிடையாது படிக்கிறது. அதே மாதிரி அவருடைய அக்கௌண்ட்ல அஞ்சு பேப்பருக்கு அவர் பணம் கட்டியிருக்காரு. ஆனா டெய்லி ஒரு பேப்பர் ரெண்டு பேப்பர் கூட அவர் படிக்க தர்றதில்லை. வழக்கறிஞர் ச சந்திக்கிறதுக்காக மனு போடுறாங்க. மனு போட்டு சந்திக்க போனா தனிப்பட்ட முறையில பர்சனலா வழக்கறிஞர் சந்திக்கிறதுக்கு அவருக்கு அனுமதியை தரதில்லை. மீறி அவர் பர்மிஷனோட வழக்கறிஞர் சந்திக்க போனாலும் கூட ஜெயிலர்களும் கூட சூப்பரண்ட் நின்றுட்டு எதுவுமே பேச அனுமதிக்கிறதே இல்லை. இதோட கொடுமை என்னன்னா, அதே புழல் சிறையில தான் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மருத்துவமனையில இருக்கிறார். அதனால இவர் அந்த மருத்துவமனை பக்கமே அவர் அழைச்சிட்டு போறதில்லைன்னு அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு, வேதனைப்படுறாரு. எந்த விதமான ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்கறது இல்லை. அப்படி ரொம்ப அவருக்கு அழுத்தம் கொடுத்தா அவருக்கு ஒரே ஒரு டேப்லெட், பெயின் கில்லர் டேப்லெட் மட்டும் கொடுத்து கம்முன்னு படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி அவரை மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போறதே இல்லை. அதே மருத்துவமனையில அவருக்கு சகல வசதிகளும் படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. அதை வந்து ஒரு ஜெயிலில் வந்து ஒரு டிடிஹெச், ஒரே ஒரு டிடிஹெச் மட்டும் தான் இருக்கு, ஒரே ஒரு டிவி, அது மாதிரி தான் எல்லாருக்கும் ஒரே மாதிரி சலுகைகள் தான் வழங்கப்பட்டிருக்கு. ஆனா உள்ள இருக்கிற மருத்துவமனையை வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் தன்னுடைய கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுல தனியா ஒரு டிடிஹெச், தனியா ஒரு செல்போன் அவருக்கு வழங்கப்பட்டிருக்குது. அதன் மூலமா வந்து அங்க உட்காந்துட்டு இந்த மாவட்டத்தை அவர் இயக்கிட்டு இருக்கிறாரு. சகல வசதிகளோட அவர் செயல்பட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது சொல்றாரு. இது அனைத்திற்கும் காரணம் அந்த ஐஜி கனகராஜ் தான் அப்படின்றதையும் அவர் பதிவு பண்றாரு. மேலும் இதை விட கொடுமை என்னன்னா, அவரை வந்து நைட்டு இரவு நேரம் தனியாக அடைச்சிடுறாங்க. ஆனா செந்தில் பாலாஜி அவர்களை இரவு ஆறு மணிக்கு மேல எல்லா கைதிகளும் அடைச்சப்பட்ட அடைக்கப்பட்டதுக்கு அப்புறம் அவரை வாக்கிங்க்கு அலோவ் பண்றாங்க, வாக்கிங் கூட்டு போறாங்க. எல்லா நிகழ்ச்சியும் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு எந்த விதமான ட்ரெஸ் கொடுக்கல, புக்கு கொடுக்கல, படிக்க மெடி அவர் சுகர் பேஷண்ட், அவருக்கு மெடிக்கல் மெடிசன் ட்ரீட்மெண்ட் எதுவுமே தர்றதே இல்லை. பொய் வழக்கா போட்டு ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு இதுக்கு அலை விட்டுட்டே இருக்காங்க. இன்னைக்கு இங்க வந்து ஏழு நாள் கஸ்டடி கேட்டிருந்தாங்க.
நாலு நாள் கஸ்டடி கொடுத்துருக்காங்க. அவர் யாரையுமே எந்த விதமான சந்திக்கிறதோ பேசுறதோ பழகிறதோ எதுவுமே அலோடே இல்லை. நாளுக்கு நாள் ஒரு ஒரு பொய் வழக்கு போட்டுட்டே இருக்காங்க. அத்தனை வழக்குகளும் அவர் சந்திக்க தயாரா இருக்கிறார். இருந்தாலும் அவரோட உடல்நிலை வந்து மிகவும் மோசமா இருக்கு. அவர் அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப சுகர் வீக்கா இருக்கு. எந்த இதுவுமே அவர் ட்ரீட்மெண்ட் கொடுக்காதனால அவருக்கு என்ன ஆகும்னு தெரிய தெரியல அப்படின்னு சொல்லி மிகவும் மன அழுத்தத்துல மன வருத்தத்துல அவர் இருக்கிறாருங்கிறத நான் உங்ககிட்ட பதிவு பண்ணிக்கிறேன்.
இன்னைக்கு என்ன வழக்கெல்லாம் கூட்டு வந்திருக்காங்க?
இந்த வழக்குக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லை. விக்னேஸ்வரன் ஒரு வழக்கு கொடுத்திருக்காரு. அந்த வழக்குல மெயின் எஃப்ஐஆர்ல அவர் பேரே இல்லை. அவர் கொடுத்த கன்ஃபர்சன் ஸ்டேட்மெண்ட்டை வச்சு எப்படி எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் வந்து வழக்குல எந்த விதமான இதுவும் இல்லாமல் ஒரு கன்ஃபர்சன் ஸ்டேட்மெண்ட் வச்சு உள்ள தூக்கிட்டு வந்தாங்களோ அதே மாதிரி ஒரு கன்ஃபர்சன் ஸ்டேட்மெண்ட்டை வச்சு தான் இதில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த வழக்குக்கும் அவருக்கும் எந்த அளவு சம்மந்தமே கிடையாது.